Welcome to Amudha's kitchen. வாங்க பிரண்டை துவையல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் எங்கள் வீட்டு மாடியில் விளைஞ்ச பிரண்டை ஒரு கட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த பிரண்டை சமைச்சு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாய்வு பிரச்சனை இருக்காது, முட்டு வலி இருக்காது. பெரும்பாலும் பொதுவாக பெண்களுக்கு ரொம்ப இது நல்ல ஹெல்த்தியான துவையல்னு கூட நான் சொல்லுவேன். இந்த பிரண்டையை க்ளீன் பண்ணி தண்ணி வச்சு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. கையால் அலசாதீங்க, கரண்டி வச்சு எடுத்து அலசிக்கிங்க. வாணலில் நல்லெண்ணெய் விட்டு இந்த பிரண்டையை வதக்கி நல்லா எடுத்துக்குங்க. பிரண்டையை கைவிட்டு கலரணும் அவசியம் இல்லை. கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு 5 நிமிஷம் ஒரு தடவை பார்த்து நல்லா கிளறி எடுத்துக்குங்க. நல்லா கிளறி எடுத்து அதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் எனக்கு தேவையான அளவு நான் ஒரு 10-15 காரம் காஞ்ச மிளகா வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் காரம் சேர்த்து காஞ்ச மிளகாயை வதக்கி எடுத்துக்குங்க. காஞ்ச மிளகாய் வதக்கி எடுத்தோடனே நான் அதே வாணலில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு 2 சின்ன கட்டி பெருங்காயம் எடுத்துருக்கேன். அந்த கட்டி பெருங்காயத்தை நான் அதில் பொரித்து எண்ணெயில் பொரித்து தனியாக எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு கட்டி பெருங்காயம் இல்லை, எனக்கிட்ட இப்போ பொடி இருக்குன்னா ஒரு அரை ஸ்பூன் பொடி போட்டுக்கோங்க, காயப்பொடி போட்டுக்கோங்க. இதை நல்லா பொரிஞ்சு விடட்டும். பொரிஞ்சு வந்தோடனே கட்டி பெருங்காயத்தை தனியாக எடுத்துக்கோங்க. நான் அதிலே வந்து அதே பொரிஞ்ச எண்ணெயிலே வந்து கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு நான் உளுத்தம்பருப்பை நான் அதை கூட சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கிங்க. நான் வந்து 2 பூண்டு கட்டி எடுத்து வச்சுருக்கேன். 2 பூண்டு கட்டி எடுத்து உரித்து தோல் ஃபுல்லாக எடுத்துட்டு அந்த பூண்டு கட்டியோட பூண்டையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. பூண்டு நல்லா வதங்கினோடனே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிட்டேன். ஒரு லெமன் சைஸு புளி சேர்த்துக்கிட்டேன். லெமன் சைஸோட கம்மியாகவே நீங்களும் போட்டுக்குங்க. ஏன்னா புளியும் காரம் அந்த பிரண்டை மூணும் ஒன்று சேர்ந்து நம்ம துவையல் அரைக்கும்போது அதோட சுவை கூடுதலாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த துவையலை விடவே மாட்டீங்க. சாப்பாடு ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் செம அருமையாக இருக்கும் இந்த துவையல். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாடியில் உப்பு வச்சு நான் அரைக்கணும். நான் வந்து வீடியோவில் வந்து உப்பு போடுறத காமிக்கல, நான் அரைக்கும்போது உப்பு போட்டுக்கிட்டேன். நீங்கள் வந்து கல் உப்பு சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா ஒரு மைய அரைச்சிக்கிங்க. அரைக்கும்போது கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கிங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டா நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சா கூட அது அவங்கவுங்களுக்கு எப்படி நீங்கள் துவையல் அரைப்பீங்கன்னு எனக்கு தெரில. நான் வந்து நல்லா நைஸாக அரைச்சி இந்த மாதிரி இந்த பேஸ்ட்டு மாதிரி வரா மாதிரி நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். திரும்ப அதே வாணலில் கொஞ்சமாக தண்ணி விட்டு எண்ணெய் விட்டு ஒரு 100 கிராம் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் எவ்வளோக்கு விடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த துவையல் நல்லாயிருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாது. உளுத்தம்பருப்பு, கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கின வெடித்த உடனே நல்லா பொரிஞ்ச உடனே இந்த நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா சுருண்டு வரட்டும். பிரண்டை துவையல் வந்து தண்ணி விடக்கூடாது. அதில் திரும்ப தண்ணி மிக்சி ஜாடியில் ஊற்றாதீங்க. எவ்வளோக்கு உங்கள் மிக்சி ஜாடியிலேருந்து வலிச்சு போட முடியுமோ அது வரைக்கும் வலிச்சு போட்டுக்குங்க. நல்லா சுருளை வதக்குங்க.
வதக்கும் போது அந்த எண்ணெய் தானாகவே பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வர வரைக்கும் இருங்க. சிம்மில் வச்சுக்கிங்க அடுப்பை. ஏன்னா ஆல்ரெடி இது எல்லாமே நம்ம ஒரு தடவை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். மிளகாயிலேருந்து பிரண்டையிலேருந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். கொஞ்சம் நம்ம வந்து அந்த ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல் வராது. அரைச்சோன்னே அதை அப்படியே நான் அப்படியே கூட சாப்பிட்லாம். ஆனால் வந்து இதை நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அது நல்லா வதங்கி விட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எந்த துவையலுக்குமே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இது நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒவ்வொருத்தவங்களும் உங்களுக்கு ஹைப் ஆப்ஷன் இருந்தால் எனக்காக ஹைப் பட்டனை அமுக்குங்க. அப்புறம் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் வந்து இந்த பிரண்டை துவையல் எப்படி இருந்ததுன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் நான் திரும்பவும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.